நடிகை ஓவியா சிலுக்குவார்பட்டி சிங்கம் அப்படின்ற படத்துல விஷ்ணு விஷாலோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கதாநாயகன் படத்தை தொடர்ந்து நடிகர் விஷ்ணு விஷால் புதுமுக இயக்குனர் செல்லப்பா டைரக்ஷன்ல சிலுக்குவார்பட்டி சிங்கம் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல முக்கியமான கேரக்டர்ல நம்ம ஓவியா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை விஷ்ணு விஷால் அவரே சொந்த தயாரிப்புல தயாரிச்சு வராரு. நடிகை ஓவியா பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஓவியாவுக்கு ஒரு பாட்டு இன்னும் கொஞ்சம் சீன்ஸ் மட்டும் பாக்கி இருக்கு. இப்ப ஓவியா பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்தனால அவங்க இதை சீக்கிரம் நடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு தான் தெரியுது. சமீபத்தில் விஷ்ணு விஷாலோட பர்த்டே அன்னைக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல ரெஜினா, கருணாகரன், யோகி பாபு, ஆனந்த்ராஜ், மன்சூர் அலிகான், லிவிங்ஸ்டன் அப்படின்னு பலரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட முதற்கட்ட படப்பிடிப்பு பொள்ளாச்சி பகுதிகளை சுற்றி நடந்துட்டு வந்துச்சு. கதாநாயகன் படத்தோட ரிலீஸ் சம்பந்தமான வேலைகள்லாம் முடிச்சுட்டு சிலுக்குவார்பட்டி சிங்கம் படத்தை தொடர இருக்காங்க.
ஷேக் தானே என்னை ஷேக் பண்ணி பார்க்க முடியாதுன்ற மாதிரி நிறைய பேர் என்னை ஷேக் பண்ண பார்த்தாங்க, ஆனால் ஷேக் பண்ண முடியல. தலையில் துணி கட்டினவங்க பூரா ஷேக் ஆகிட முடியாது. கதிராமங்கலத்தில் நிறைய பேர் தலையில் துணியை போட்டு உட்காந்துருக்காங்க, அவங்கெல்லாம் ஷேக் கிடையாது, பாவம் பரிதாபப்பட்டு தலையில் துணி போட்டு உட்காந்துருக்காங்க. நம்மெல்லாம் முதல்ல மீனை வாங்கி எண்ணெய் ஊற்றி வறுப்போம். இப்போ மீனே எண்ணெயோட தான் வருது. அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் என் மேலே கேஸு கீசு போட்டுற போகிறாங்க. நான் வாங்கி வச்சிருக்கேன் எண்ணெய் எடுக்கிறது கதிராமங்கலத்தை, நீ யார் எண்ணெய் எடுக்கிறதுன்னு கேட்டுற போகிறீங்க. இனிமேல் யார் வந்தாலும் எனக்கு பிறகுதான்.